திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கையமாமுகனை ஆடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இணையது இலதாம் திருமயிலைத்தல திருப்புகழ் பாடல் நூற்றி அறுபது. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். பார்த்து கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதுக்கான சந்தம் தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தனதானா. இணையது இலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு இரு குழையின் மீது அடர்ந்து அமர் ஆடி இலகு சிலை வேல் துறந்த கணை அதிலுமே சிறந்த இரு நயனர் வார் இணங்கும் அதிபாரம் பனை முளையின் மீது அணிந்த தரள மணி ஆர் துளங்கு பருவ ரதி போல வந்த விலைமானார் பயிலு நடையால் உழன்று அவர்களிடம் மோகம் என்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ.
விலைமாறு. அடுக்குடி.
கனகன என வீர தண்டை சரணம் அதிலே விளங்க கலப மயில் மேல் உகந்த குமரேசா. கருகி வரும் சூரன் அங்கம் இரு பிளவாக விண்டு கதறி விழ வேல் எறிந்த முருகோனே. மணிமகுடம் வேணி கொன்றை அருகு மதி ஆறு அணிந்த மலைய வில்லின் நாயகன் தன் ஒருபாகா மலை அரையன் மாது உகந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே.
பொறுப்பாக மயிலை நகர் வாழ வாழ வந்த
இணையது இலதாம் இரண்டு கயல்கள் எனவே புரண்டு குழையின் மீதடர்ந்து அமராடி இலகு சிலை வேல் துறந்த கணை அதிலுமே சிறந்த இரு நயனர் வார் இணங்கும் அதிபாரம்.
பனைமுலையின் மீது அணிந்த தரள மணியார் துளங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலு நடையால் உழன்று அவர்களிடம் மோகம் என்று படு குழியிலே மயங்கி விழலாமோ. கனகன என வீர தண்டை சரணம் அதிலே விளங்க கலபமயில் மேல் உகந்த குமரேசா. கருகி வரு சூரன் அங்கம் இரு பிளவதாக விண்டு கதறி விழ வேலெறிந்த முருகோனே. மணிமகுடம் வேணி கொன்றை அருகு மதி ஆறு அணிந்த மலையவில்லின் நாயகன் தன் ஒரு பாக மலை அரையன் மாதுகந்த சிறுவன் எனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. ஞானசம்பந்தர் கடைசி பாடலில் முதல்ல ஊரை புகழ்வார், அப்புறம் சிவபெருமானை புகழ்வார், அதுக்கப்புறம் சமணர்களை போட்டு புட்டு வைப்பார், அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல வண்ணம் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவார். அந்த மாதிரி ஞானசம்பந்தர் மாதிரி நான் பாடணும்னு சொன்னார் இல்லையா, இவர் முதல் எடுத்த உடனே இந்த விலை மாதர்களை நல்லா காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுவார். அதுக்கப்புறம் சிவபெருமானையோ முருகர் பெருமாளையோ மா எல்லாரையும் பிரம்மாவையோ அதுக்கப்புறம் புகழ்ந்து பாடுவார்.
பெருமாளையும் வாழ்த்தி புகழ்ந்து பேசுகிறார்.
அந்த மாதிரி அருணகிரிநாதருடைய திருப்புகழ் அமைஞ்சிருக்கும். இப்போ வாங்க நாம் இதற்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். மேற்கொள்ளும் தொழிலில் நான் சுழன்று அலைந்து அவர்கள் மீது காம இச்சை என்னும் பெருங்குழியிலே மயங்கி விழலாமோ. கனகன என்ற ஓசையோடு ஒலிக்கும் வீர தண்டைகள் திருவடிகளில் விளங்க தோகை மயிலின் மேல் மகிழ்ந்து ஏறும் குமரேசா.
மேல் மகிழ்ந்து ஏறும் குமரன்
கோபித்து வந்த சூரனுடைய உடல் இரண்டு பிளவாக பிரியும்படி செய்து அவன் அலறி விழும்படி வேலாயுதத்தை செலுத்திய முருகனே.
உடல் இரண்டு பிளவாக பிரியும்படி செய்து வேலாயுதத்தை செலுத்திய முருகனே.
அழகிய முடியாகிய சடையில் கொன்றை, அருகம்புல், பிறை சந் பிறை சந்திரன், கங்கை இவற்றை அணிந்துள்ள மேரு மலையையே வில்லாக கொண்ட தலைவரான சிவபெருமானது ஒரு பாகத்தில் உள்ள மலை அரசனாகிய பர்வத ராஜனுடைய மகளான பார்வதியின் செல்ல குழந்தை என்னும்படி வளர்ந்து திருமயிலை தலம் சிறப்புடன் வாழும்படியாக அங்கு வீற்றிருக்கும் பெருமாளே.
சந்திரன் இல்லாத கொண்ட தலைவரான சிவபெருமானது உலகத்தில் உள்ள மலையரசனாகிய ராஜனுடைய செல்ல குழந்தையை வந்து வாழும்படி அங்கு வீற்றிருக்கும் பெருமாளே.
பாருங்க, மயிலாப்பூரில் நம்ம முருகப்பெருமான் எப்படி வீற்றிருக்காருன்னு சிவபெருமானையும் பார்வதியும் எப்படி புகழ்ந்து சொல்கிறார் பாருங்க.
பாரதி புராணம் சிஸ்டர் புராணம் முடிச்சுட்டு.
அந்த அந்த உமையாள் பார்வதி பெற்றெடுத்த செல்வமே அப்படின்றாரு. அருமையான இந்த திருப்புகழை பாடுங்க. நம்மளுக்கு தீய எண்ணங்கள்லாம் விலகும். திருப்புகழை பாட ஆரம்பித்தோம்னா நம்ம உடல் சுத்தி மன சுத்தி எல்லாமே வந்துடும். நீங்கள் நம்ம மேலுக்கு அழுக்கு இருந்தால் என்ன பண்ணுறோம்? தினம் குளிக்கிறோம், சோப்பு போட்டு குளிக்கிறோம். உள்ளே இருக்கிற அழுக்கை சுத்தம் பண்ணுறது எது? இதை மாதிரி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் படித்தாதான் மன சுத்தியாகும். இந்த மனசும் சுத்தியாகும், நம்மளுடைய ரத்தமும் சுத்தியாகும். தீய எண்ணங்கள்லாம் ஒழியும். இறைவனுடைய திருவருள் நம்ம பக்கம் பாடி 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 தான் கொண்டு வரணும். ஏன்னா இசையால் தான் வசமாவாங்க. நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவன் விடாது நம்மளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறானே, என்னதான் ப பிரச்சனை இவனுக்கு போய் பார்க்கலான்ட்டு வந்துடுவார். நம்ம சேர்த்து எழுதுனத பாடலாம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கலை. எனக்கு அதுக்கான வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. இங்கே திருப்புகழ் வகுப்புலாம் கிடையாது. எங்கள் அப்பா திருப்புகழ் பாடுன்னு என்னை இவ்வளோ காலம் கழித்து அறுபத்தி ஒரு வயசில் திருப்புகழ் பாட சொன்னார். அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி வைக்கிறாரு. வாங்க, இப்போ நாமும் திருப்புகழை அவசியம் பாடணும்.
திருச்சிற்றம்பலம்.
இணையதில தாமிரண்டு கயல்களெனவே புரண்டு இரு குழையின் மீத அமராடி இலகு சிலை வேல் துறந்த கணையதிலுமே சிறந்த இரு நயனர் வாரினங்கு மதபார பனைமுளையின் மீதணிந்த தரளமணியார் துளங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலு நடையாளுழன்று அவர்களிடமோகமென்று படுகுழியிலே மயங்கி விழலாமோ. கனகனென வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசா கருவி வரு சூரணங்க மிருபிளவதாக விண்டு கதறி விழவேலெறிந்த முருகோனே.
முருகேனே.
மணிமகுடவேணி கொன்றை அருகு மதியாரணிந்த மலையவிழி நாயகன்றன் ஒரு பாக மலையரையன் மாது தந்த சிறுவனெனவே வளர்ந்து மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே, மயிலை நகர் வாழ வந்த பெருமாளே. இணையதில தாமிரண்டு கயல்களெனவே புரண்டு இரு குழையின் மீதடர்ந்து அமராடி இலகு சிலை வேல் துறந்த கணையதிலுமே சிறந்த இருநயனர் வாரினங்கு மதபார பனைமுளையின் மீதணிந்த தரளமணியார் துளங்கு பருவரதி போல வந்த விலைமானார் பயிலு நடையாளுழன்று அவர்களிடமோகமென்ற படுகுழியிலே மயங்கி விழலாமோ கனகனென வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலு கந்த குமரேசா, கனகனென வீர தண்டை சரணமதிலே விளங்க கலபமயில் மேலுகந்த குமரேசா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது மயிலாப்பூர் தலத்தில் அருணகிரிநாதர் அருமையாக அருளி செய்திருக்காரு. அந்த மயிலாப்பூர் தல பெருமை ஏகமான பெருமை. ஞானசம்பந்தருடைய பாடல் பெற்ற தலம். அங்கே கபாலீஸ்வரர் நம்ம கற்பகாம்பாள் வீற்றிருக்கும் அருமையான தலம். அந்த தலத்தில் நம்மளுடைய முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடி அருளியிருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, பாடி அவர்களுடைய திருவருளை பெறுங்க. அம்மா அப்பா எல்லாரையும் கூப்பிட்டு முருகப்பெருமானை கூப்பிட்டா ஓடி வருவார். தனிப்பட்ட முறையாக வான்னா வரமாட்டார். கொஞ்சத்தில் குழந்தை இல்லையா, ஓடி ஓடி கண்ணாமூச்சி ஆடும். ஆகையினால அம்மா அப்பாவை கூப்பிட்டா அது பசு கூட கண்ணு ஓடியார மாதிரி ஓடியாந்துருவார். அருமையாக பாடி உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
கரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, ஊரிடம்
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.